எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இது எங்களோட காலை வேலைகள். நாங்கள் இப்போ வந்து காலையில் எங்கே அப்படி சுறுசுறுப்பாக கிளம்பிக்கிட்டு இருக்கோம்னா கும்பாபிஷேகத்துக்கு கோயிலுக்கு போகிறோம். அதே இவங்களும் என் தங்கச்சியும் இவங்க ரெண்டு தங்கச்சியும் காலேஜ் போகிறாங்க. நாங்கள் தான் கோயில் போகிறோம்.
என்னம்மா ஐயா பல்ல பாரு, பல்ல என்ன இருக்காடு.
என் ம என் மக வேற கத்துது.
ஐயா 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 பல்ல கடிக்கிற கடியா பாரு தலை.
நீ அடுத்து நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் குளிக்க போகிறேன். எங்கள் சித்தியும் குளிக்க போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், எங்களுக்கு காலையிலேக்கு சாப்பிட்றதுக்கு சோ சாப்பாடு சமைச்சாச்சு. போய் சித்தப்பா சொல்லாமல் இட்லி வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ எங்கள் தங்கச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காள். இந்தாங்க
அடி சட்னி எடுத்துக்க வெறும் தோசை சாப்பிடுங்க.
பாருங்க, காலையில் எவ்வளவு எவ்வளவு சுறுசுறுப்பாக க கிளம்பிட்டு இருக்காங்கன்னு.
ரொம்ப சுறுசுறுப்பு.
கிளம்பிட்டாங்க காலேஜுக்கு. இங்கே பாருங்க அவங்க பண்ணுறத. இது நைட்டு வாங்கிட்டு வந்துவிட்டு கண்ணாடியில் பார்க்குறது
இந்த போய் இதை போய் என் கிளாஸ்ல போய் சீன் காட்டுவேன்.
நீ என்னடா அப்படி திரியிற? நீ எப்படி திரியிற?
போயிட்டு வாங்க. நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போகிறோம். அங்கிட்டு போய் நில்லுங்க, உங்க ஃபேஸே தெரியல. சரி, எல்லாம் போயிட்டு வாங்க.
அந்த ட்ரெஸ் தான் இருக்குது, அது கூட
கவியக்கா பாய் பாய். ஐசுபி பாய். எக்ஸாம் எழுதுங்க, அரியர் வச்சிடாதீங்க. போயிட்டாங்க.
என்ன சொல்ல சொன்னீங்க? இன்னும் கொஞ்சம்
ருத்து, நீ சின்னால எப்படி இருந்த?
இப்போதே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
அது எனக்கு பிடிக்கும் வந்து.
இப்போ எங்கள் அஜி, எங்கள் ருத்ரன்,
நீ இப்போ இருக்கிற எனக்கு பிடிக்கல வந்து. நீ குண்டா இருந்தா எனக்கு பிடிக்கும் வந்து.
இது ஆமாம் இங்கே இருங்க. சாப்பிட உக்காந்தாச்சு. நீ சாப்பிட்டு சேலையெல்லாம் கட்டிட்டு கிளம்பணும்.
அப்ப நல்லா இருக்கும் எனக்கு இந்த.
கோயில் கோயிலில் போய் வீடியோ எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே ஃப்ரெண்ட்ஸ் கோயில் கிளம்பியாச்சு. அவ்வளோவே எல்லோரும் கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள் பாப்பாவுக்கு பால்டப்பா.
கும்பாபிஷேகத்துக்கு கிளம்பியாச்சா? கப்புலாக்க குங்கும பூவி
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கு கிளம்பியாச்சு.
ஊருக்கா அதுக்குள்ளேயுமா?
நல்லா டைட்டாக மாட்டி
ஆ
ஏய் இடம் இருக்குன்றான் லூசு.
இந்த கடல
போன்றதே ஈசன் என்று கீர்த்தி வேண்டின கை வேண்டின நற்பொருள் பெருக வேண்டின
நான் தூங்கி வச்சாங்க.
ஹைரா.
நலவளாம் குவிய வேண்டின அல்லவா.
திரும்பு.
கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
திரும்பல.
இப்போ வந்து புதுசாக வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் வைக்கிறாங்க.
போடா ருத்து.
கும்பாபிஷேகம் பார்க்குறதுலாம் ரொம்ப நல்லது.
நானும் ருத்து சேர்ந்தே வருவோம். ஏன் ருத்து?
நீங்களும் இந்த வீடியோ மூலமாக பாருங்கள். இன்றைக்கி கோயிலில் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் தங்கச்சி அங்கே என்னோடய ஐ என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி, ரெண்டாவது தங்கச்சி காலேஜுக்கு இன்றைக்கி எக்ஸாமு, அதனால எக்ஸாம் போயிட்டாளுங்க. நாங்கள் மட்டும் வந்து கோயிலை நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு.
உட்காருங்க, மேலே ஏறி உட்காருங்க. கருட பகவான் மூன்று நான்கு தடவை நமக்கு வந்து ஆசீர்வாதம் வந்து விட்டார். அனை அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் நிறைய பேர் இங்க இருந்தீங்கன்னா தாங்காது சாரம். தயவு செஞ்சு எல்லாம் கணானாஹம் வா கணபதி உமாமஹே
விசிறி வாங்க போனால் விசிறி காலியாக போச்சா.
கணானாஹம் வா கணபதி உமாமஹே கவிம் கவீனாபவசவத்தமம். ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சரண்மனோ திவேசீத சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமः. பிராதரக்னீம் பிராதரந்திரஹமுவாமஹே பிராதர்மித்ராவருணா பிராதரஸ்வினாः பிராதர்பகம்பூஷணம் பிரம்மணஸ்பதிமஹ பிராதர் சமுद्ருத்ரஹோ வேம பிராதரஜிதவஹம் கிரஹோ வேம அயமுத்ரமதி தேவதர்த்தः ஆதரஜித்யமன்யமான சுரச்சிரே ராஜாதித்யமக பக்ஷேத்யாः அஹம் பிரணேந்திரபகவந்திராதः மகே மாதீயமுதவதன்னः அஹம் பிரணோஜனை கோவிரஸ்
இன்னும் சற்று நேரத்தில்
அஹம் பிரணோஜனை கோவிரஸ்னைः அஹம் பிரநிர்ப நிர்வந்தஸ்யாம உதேதானி பகவந்தஸ்யாம ஸ்வப்ரவிச்சோதமத்யன்னாः உதோதிதா பகவன் சூரியஸ்ய அயம் தேவானாகும் சுமதௌ ஸ்யாம மக ஏவ பகவாகமஸ்து தேவாः தேன வயம் பகவந்தஸ்யாம சந்தாபக சர்வைத்யோ ஹரிணி தனாபகபரயேதா பவேஹ சமர்த்தராயுருஜனாந்த பரிகிராதேவ சுதகே பதாய சர்வாதீனவதுவிதம் மகன்னஹ.
தற்பொழுது வெடி எதுவும் வெடிக்க வேண்டாம். தற்பொழுது வெடிகள் எதுவும் வெடிக்க வேண்டாம். கும்பம் தெரிந்தவுடன் வெடிகள் போடலாம். தற்பொழுது வெடிகளை தவிர்க்கவும்.
குலவு போடுங்க பெண்கள் எல்லாம், குலவு போடுங்க. சுற்றி உள்ள பெண்கள் எல்லாம் குலவு போடுங்க. கருட பகவான் மூன்று நான்கு தடவை நமக்கு வந்து ஆசீர்வாதம் வந்து சென்று விட்டார். குலவு போடுங்க பெண்கள் எல்லாம். அர்வாதீனவதுவிதம் மகன்னஹ ததுவா சுவாமாதினாவஹந்த அசாவதீர்கோமதீர்ணசாதஹ வீரவ சதமச்சந்த பத்ராக. கோபுரத்துல நிக்கிற எல்லாம் கீழே இறங்கிக்கோங்க. அர்வாதீனமதவிதம் பகன்னः தத் விவாஸ்வாமாதிராவஹந்தோ அஸ்வாம தீர்கோமதீன உசாதः வீரவரீசலமுச்சந்த பத்ராः பிரதந்துஹானா விஸ்வத பிரவீணாः யூயம் பாதஸ்வத்து விசதான்னः யோ மாஹாக்னே பாகிரகம் சந்தமதா பாஹிங்கீரசதே அபாகமக்னே தங்குரோ மாமக்னே பாகினம் குரு பாகிதேவதாயை நமः. பத்ரங்கரணே விசృణుயாம தேவாः பத்ரம் பஸ்யேமாட்ச விரேஜத்ராः ஸ்ரீரங்கைः துட்டவாசந்தனோபிः விஷேம தேவைः சம்யதாயுः. ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்தஸ்ரவாः ஸ்வஸ்தி ந பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நந்தார்ஷ்யாரட்டதேவிः ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது.
அப்படியே போகுது ஐயாங்க.
குழவு போடுங்க பெண்களெல்லாம் குழவு போடுங்க.
பெண்கள் எல்லாம் குலவை போடவும்.
ஸ்வஸ்தி நத்தார்ஷ்யாரட்டதேவிः ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது.
கருட பகவான் மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறார்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
மெல்ல மெல்ல நிகழ் நகர்ந்து வருகிறார்.
ஓம் லம் நமஸ்தே கணபதயே त्वमेव பிரத்யக்ஷம் தத்வமசி त्वमेव கேவலம் கர்த்தாசி त्वमेव கேவலம் கர்த்தாசி त्वमेव கேவலமர்த்தாசி त्वमेव சர்வம் கல்விதம் பிரம்மாசி त्वं சாட்சாதாத்மாசி நித்யம் ததம் அஸ்மி சத்யம் அஸ்மி அபத்தம்.
கருட பகவான் அம்மனின் அருளை பெற்று தரிசனம் செய்து வருவார். இப்பொழுது பக்த கோடி பெருமக்களே,
குலவ போடுங்க பெண்கள் எல்லாம் குலவ போடுங்க. சுத்தியுள்ள பெண்கள் போட்டுட்டே இருங்க. குலவ போடுங்க. அவ அவ தாரோஹ அவஸ்ரோதாரோஹ அவதாதாரோஹ அவதாதார அபானோதானமவசஸ்ய அவபுரஸ்தாத் அவதட்சிணாத்தாத் அவவஸ்தாத்தாத் அவஜோஹாத்தாத் அவாதராத்தாத் சர்வதோ மாம் வாஹி வாயுதவந்தாத் துவம் வாங்மய துவம் சின்மயः துவம் ஆனந்தமய துவம் பிரம்மமயः துவம் சச்சிதானந்தாதிதி யோசி துவம் பிரத்யக்ஷம் பிரம்மாசி துவம் ஞானமயோ விஜானமயோசி சர்வம் ஜெகதிதம் தொத்வாஜாகிதே. கருட பகவான் நம்ம அக்னி மூலையில வட்டமிட்டு கொண்டு கருட பகவான் அக்னி மூலையில் வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார். கருட பகவான் அக்னி மூலையில பரிபூர்ணமான கும்பாபிஷேக ஏற்றுமதி சாட்சியாக வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்.
கருட பகவான் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். பக்த கோடி பெருமக்களே, திரு பொன்னாண்டியம்மன் திருக்கோயிலுடைய அருளை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குணத்ரயாதீதः தேகத்ரயாதீதः காலத்ரயாதீதः மூலாதாரதிதோ நித்யம் சக்தித்ரயாமுகः சுவாமி யோகினோ தியாயந்தி நித்யம் தும் பிரம்மா ருத்ரோ சமிந்திரோ தமக்னே வாயுதோ சூரியோ சந்திரமாஹ பிரம்ம பூர்புவஸ்வரா புவம் பராதி பூர்வமச்சாரிய வர்ணாதீஹேதந்தர அனஸ்வார பரதர்தேதோ ஹிதம் ததா தாரேண யுக்தம் ஏதத்தவ மனஸ்வரூபம் ததாரபோஹர்வரூபம் அகாரோ மத்தியமரூபம் அனஸ்வார சாஹந்தி ரூபம் பிந்துருத்தர ரூபம் ஆதசந்தானம் சருங்கிதா சந்திஹ கைசா கணேச வித்யாः கனகருதிः யஜ்ரங்காயத்ரி கந்தः ஸ்ரீ மகாகணபதிர்தேவதா.
பக்த கோடி பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தற்பொழுது வெடி எதுவும் போட வேண்டாம், வா இப்பொழுது போட வேண்டாம். கருட பகவான் இதோ
ஓம் கं கணபதயே நமः. ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹ தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஏகதந்தம் சதுர்ஹஸ்தம் விக்ராணமாசமங்குஷம் அபயமர்தமஸ்தே ததானமூசிகத்வஜா ரக்தம் லம்போதரம் சூர்பகர்ணஹம் ரக்தமாததா ரக்தகந்தானி ரக்தாங்க பூஜிதா பக்தான கம்பீரம் தேவ ஜெகத்காரணமர்ச்சிதம் ஆவிர்பூததிரட்யாதோ பிரகதேः புரஹாந்தரம் ஏவம் வியாகிரியோ நித்யா சயோகீः அகிராமணः ஓம் நமோ விராதபதயே ஓம் நமோ கணபதயே வாதகாः பிரமுच्यते சாயமதீயானோ திவசகிருதம் பாபம் நாதயதி ராத்திரதீயானோ ராத்திரிகிருதம் பாபம் நாதயதி சாயம் பிராணப்ரயம் தியானோ பாபோ பாபோ பவதி தர்மார்த்தகாமியமோக்ஷம் ச விந்ததி இதமதர்வசீரிசமஸ்யாய ध्येयं यो यदि मोहाः तासति स भागीयान् भवति सहस्रावर्धनाद्यं यं कामवधेते तं तवनेन साधयेत् अनेन वाग्मी भवति चतुर्ध्यामनसं जपति सविद्यावान् भवति इत्यादिवर्णभाग्यान् ब्रह्माध्याचरणमिध्यादे अभिवेदिकदाचहेति यो धूर्वाङ्कुरैः रजति स वै द्रवणोपमा भवति रजति सयशोवान् भवति यो मोदः सहस्रेण यजति सभाञ्जितमलपमाप्नोति यस्सा दशमिद्भर्यजति सर्वं लभते ब्राह्मण यत्वा सूर्यवर्चस्वी भवति सूर्यग्रहे महानत्या प्रतिमासन्निधो वा जत्वा सिद्धमन्त्रो भवति विघ्नाः प्रमुच्यते दोषाः प्रमुच्यते पापाः प्रमुच्यते ससर्वविद् भवति ससर्वविद् भवति य एवं वेदेह द्वनिहते अत्रङ्करणे विशृणुयाम देवाः अभ्रह्मस्यमाकृते यजत्राः श्रीरङ्गे तत्त्वाहं रत्नोभिः विषयमदेवैदङ्गितायुः स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति न पूषा अश्ववेदाः स्वस्ति न तार्क्ष्यारण्डयमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु।
பெண்களெல்லாம் குலவை போடுங்க. குலவை குலவை போடுங்க.
ஓம் சாந்திः சாந்திः சாந்திः. சகசிரசீரிஷா புருஷः சகசிராட்ச சகசிரபாத் சபூமிம் ஸ்வதோ அபியதக்த தசாங்குல ஹிருதயே வேதகம் சர்வமः. பெண்களெல்லாம் குலவ போட்டுக்கிட்டே இருங்க, பெண்களெல்லாம் குலவ போடுங்க. ஹிருதயே தத்பூதமித்த பவ்யாः உதாமிரதே தானः யதன்யேனாதிரோகதி ஏதாவானஸ்ய மகிமா அரோக்கியாயாக சபூர்தः பாதோஹ விஸ்வா பூதானி திரிபாதஸ்யாமிருதந்திவே திரிபாதோர்த்தவுதே குருதः. இரண்டு அந்த கருட பகவான் மேற்கு திசையில் வட்டம் என்று பாதோஹ விஸ்வா பூதானி திரிபாதஸ்யாமிருதந்திவே திரிபாதோர்த்தவுதே குருதः பாதோஹ பவான் புனஹ தத் விஸ்வமிகிராமதே சாதனானசனேபிः தஸ்மாஹ விராஜாயித வீராஜோதிபூர்தः பிரஜாதோ அभ्यर्चत பశ్చాద్భూమిమతో புரः யத்புருஷேண அபிஷாः தேவா ஐக்கியமதன்மத தாஜ்யாः ग्रीष्मेभ्यः पद्दास्यासमहाजामाजावयः यत्पुरुषं विदुः अतिदाकल्पयन् मुखङ्गिमस्य कौ भागो सा ऊरु पादाउच्यते भारे गर्भाणि रूपाणि विचित्य धीरः नामानि कृत्वा विपद निरासेः राधापुरस्तादिमता जहार चक्रप्रविद्वान् प्रतिदत्त सत्रः तामेव विद्वानमृतिक भवति नान्यबन्धा अयनाय विद्यते।
கை சத்தத்தை பாருங்க.
यज्ञानैक्यमयजन्ति देवाः तानि सर्वाणि प्रथमान्यासन् देगनागं महिमानसन्ते यत्र पूर्वे साध्या सन्ति देवाः अद्य सम्भूतप्रथमिगिराः च विश्वकर्मणमवर्धदाति तस्य दष्टा विदतत्रो भवेत् தத்புருஷஸ்ய விஸ்வமாதானமக்ரேः வேதாகமேதமுருஹமகாந்தோः ஆதித்யவர்ணமசப்பரஸ்தாத் தமேவ வித்வானமதிக பவதி நான் யனாய பிரஜாபதிச்சரதி கர்ப்பயந்தः அஜாயமானோ பகுதா விஜாயதே தஸ்ய தீரா பரிதானந்தி யோனங்கः ஹரிஜீனா பதவிச்சதி வேதः யோ தேவேभ्यो ஆதபதி யோ தேவானாஹ புரோహితः பூர்வோ யோ தேவேभ्यो जातः नमो रुजाय ब्राह्मये रुजं ब्राह्म जनयन्तः देवाग्रे तदं प्रपन्न यस्वैवं ब्राह्मणो विद्यात् तस्य देव असन्मतेः क्रीचति लक्ष्मी च पत्न्योः अघोरात्रे पार्श्वे रूपम् अश्विनव्यातमः अष्टमणिहान अमुमणिहान सर्वमणिहान सहस्रजीर्हन्देव विश्वाख्यं विश्वसम्भव விஸ்வநாராயண தேவமக்ஷரம் பரமம் பதம் விஸ்வத பரமாதித்யம் விஸ்வநாராயண சமரே விஸ்வமேவேதம் புருஷம் தத்வஸ்ய பதி பதி விஸ்வஸ்யாத்மேஸ்வர கம்சாஸ்வத கம்சோமர்ச்சிதம் நாராயண மகாஜ்ஞேய விஸ்வாத்மான பராயண நாராயண புரோ ஜோதிராத்மா நாராயண புரः நாராயண பரம் பிரம்ம தத்வம் நாராயண புரः நாராயண பரோ தியானா தியானம் நாராயண புரः தஸ்ய ஜெக சர்வம் தஸ்ய தேஹ சுரு யதேவி வா அந்தர்வைச சர்வம் வியாப்யம் நாராயண சிதः அனந்தமவீ கவிஹம் சமுத்திரேன விஸ்வசம்பவ பத்மகோச பிரதிஹாசம் ஹிருதயஞ்சா விலோமः அதோ நித்யாவதஸ்யாதி ராभ्याம் பிரதட்டதி ஜாலமாலாகுலம் பாதி விஸ்வஸ்யாயதனம் மகதே சந்ததகம் சிலாபி சுலம் மத்யாகோசன்னிவ தஸ்யாந்தே சுரகம் சுத்மம் சர்வாः பிரதட்டிதாம் சர்வம் விஸ்வாதிரசுரமுகः சோகர்புக்கிபிச்சந்திட்டநாஹாரவஜர கவிः திரியகுர்தமதசாய ரஸ்ம யஸ்ய சந்தடா சந்தாபீதந்தேக மாபாதலமத்தகः தஸ்ய मध्ये वनिष्काणीयो हार्दवायुसिदः नीरतेतमध्यस्थादित्युल्लेखे भवात्मना नीवारसुतवट्टन्नी वीरावाः सत्सरोपमा तस्याः शिखाया मध्ये परमात्मा विवसितः तं ब्रह्म सशिव सकरेन्द्र सोक्षर परमसुराट् हृदयं सत्यं परं ब्रह्म पुरुषं कृष्णविङ्कल ऊर्ध्वरेदं विरूपाक्षं विश्वरूपाय वै नमो नमः। नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो विष्णुः प्रचोदयात्।
கும்பாபிஷேகம் நல்லபடியாக பார்த்தாச்சு. ஃப்ரெண்டு இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கருட பகவான் வந்து அப்படியே பக்கத்தில் வந்துட்டு போனாங்கடா பார்த்துக்கோங்களே. அப்படியே மேலே பார்க்குறப்பயே புல்லரிச்சு போச்சு, அந்தளவுக்கு இருந்துச்சு. இதை நீங்களும் பார்த்து அந்த புண்ணியத்தை சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப க- எப்பயாச்சும் இதெல்லாம் நடக்கும். கும்பாபிஷேகம்ன்றது கோயிலில் கட்டிட்டு ஃபஸ்ட் தடவை வைப்பாங்க. அதை பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு புண்ணியம். அப்படியே இந்த லைட்டாக போகுதா ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் காமிச்சிருப்பேன். அப்படியே இந்த சைடு அப்படியே லைட்டாக போகும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா மேலேயே வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் எடு வீடியோவாக எடுத்திருக்கேன் பாருங்களேன். இது ட்ரோனு, ட்ரோனுக்கு அந்த சைடு, இந்த அந்த சைடு போகுதா மேலே, இவங்கெல்லாம் நிற்கிறதுக்கு மேலே அந்த சைடு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்களேன்.
வீடியோ ஜூம் பண்ணி எடுக்க முடியலை. வீடியோ வந்து அவ்வளோவா கிளியராக எடுக்க முடியலை. அதுவும் இல்லாமல் பாட்டு சவுண்ட் வேறு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு, மியூசிக், அதனால சவுண்ட் கட் பண்ணிட்டேன். எங்கள் ஹைரா பாப்பாவை எங்கள் மாமா மேலே தூக்கி வச்சு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க பார்க்குறதுக்கு. வேடிக்கை செமையாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பாப்பா. இதை பார்க்க அவ்வளோ ஒரு புல்லரிப்பாக இருந்துச்சு. இந்த சைடு ட்ரோனு, அந்த பக்கந்தே கருடர்.
ஆச்சாரியார் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
பத்தால விளைவிக்குங்க.
வேண்டும் மையன்பர்கள் வெற்றி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் இறங்குங்க. பெரியோர் சிறியோர் இளைஞர் அனை அமைதி காத்து அபிஷேகம் உறுதுணையாக தீர்த்தம் பட்டவங்க விளைக்கங்க. கொஞ்சம் தீர்த்தம் படாதால் பட்டுக்கட்டும். கொஞ்சம் தீர்த்தம் பட்டால கொஞ்சம் விளைவிக்கங்கப்பா. தீர்த்தம்
பார்க்கலையே.
கொஞ்சம் சிறப்பு பூஜைக்கு வர்றவங்க தக்காளி பக்கம் கொஞ்சம் வழியில விடுங்க. பூஜையில கலந்து உட்காந்துக்கிட்டாங்க. தீர்த்தம் பட்டவங்க கொஞ்சம் ஒதுக்கிக்கங்க. தீர்த்தம் படாதால் படட்டு. ஒரு கொஞ்சம் தயவு செஞ்சு படியில மேல குப்பத்துல இருந்து இறங்குறவங்க ஒரு ஒருத்தரா இறங்குங்க. ஒரு ஒருத்தரா இறங்குனதுக்கு அப்புறம் இறங்க தயவு செஞ்சு உங்களை எல்லாரும் திரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு ஒருத்தர் ஒருவரா இறங்குங்க. மரப்பலகை எல்லாம் செஞ்சிருக்காங்க. படி வந்து எல்லாரும் மொத்தமா இறங்கி படி இதாயிராம ஒரு ஒருவரா இறங்க இறங்குங்க கொஞ்சம்.
அது என்ன தேசமா இருக்குது? ஆள் அதுக்காக போகாம இருப்பாங்களா? போகவே வரது இருக்கிறாங்க.
என்ன ஐரா?
இப்படி போட்டோ ரெண்டு நாலு பேர் போட்டோ எடுக்குது. இப்படி மாதிரி குத்தி இப்படி எங்கிட்டு இங்கிட்டு
சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் சித்தி இவங்க சாமி கும்பிட போகிறாங்க.
போய் கும்பிட்டு அவங்க கூட போய் சாப்பிட்டு போமா.
மாலை வாங்கி வச்சுட்டு நின்றுக்கிட்டே இருக்காங்க.
வர்றாங்க, வந்துட்டு போவோம்.
எங்கள் சித்தப்பாவும் மாமா வர்றாங்களா, அவங்க வந்தவொடனே போய் சாமியே கும்பிட போகணும்.
போய் இங்க மாலையை போட்டு கூப்பிடுங்க. கூட்டத்தை குறைஞ்ச கூட்டம் கொஞ்சம்
இங்கே பாருங்கள், இந்த தோப்புக்குள்ளே வந்து உக்காந்தாச்சு. வெயில் அந்த அளவுக்கு இருக்குது.
இல்ல, வெளியில சாப்பிடுறதுக்கு இப்ப கூட்டம்.
இனி அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டோன்னா வீட்டுக்கு கிளம்புறதே ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எல்லாருமே தோப்புக்குள்ளே தான்.
ஆ இப்படி போடுறியாச்சி.
எந்த தோப்புக்குள்ளே கொஞ்சம் நல்லா என்னெல்லாம் குளு குளுன்னு இருக்குது.
அங்க குத்துறி ஊக்க வச்சு குத்துறி.
ரைட்டு இதுல கூட்டிட்டு போ சேலை மாதிரி போகுது சார்.
தாவணி மாதிரியா?
அப்படியே இங்க மடி போயிடுச்சு, மூணு மடி போச்சு. இங்க வந்து கொண்டாடி எப்படிமா நான் கொடுக்குறேன்.
இங்க பாருங்க, நானும் ஹைராவும். ஹைரா
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒன்றும் வீடியோவை ஆனும் பண்ணல.
ஆன்ல இருக்கு வீடியோ.
இங்கே ஓடுறத காணோம்.
அதான் மேலே பதினஞ்சு செகண்ட் ஓடுதா? ஹைரா
தண்ணி எங்கே குடிக்கிறதுக்கு இல்லையா? காலி பண்ணிட்டீங்களா? சுற்றி போடாத.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கூட்டமாக இருக்குது சாப்பிட்ற இடத்துல, அதனால வந்து உட்காந்துருக்கேன். என்னல்ல என்னல்ல உட்காந்து ஒரு காத்தடிக்கலை.
இயற்கை காற்று.
ஆடு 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 கயிறாடு கயிறாடு கயிறா காணா கயிறா காணா கயிறால காணா கயிறால காணா கயிறா காணா
ஆத்தை.
நூத்தி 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 படுக்க நூத்தி நல்லா நூத்தி மூஞ்சி பாரு போடா பாரு.
அங்க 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 ரசிக்க கூடாது.
கயிறா அச்சு அச்சு
எங்க என் ஹைராவை காணோம்?
அவங்க ஆடுறாங்க.
நாங்கள் சுரண்டி
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சா?
அதை கட் பண்ணிட்டேன்.
படத்துல இப்படி தானே போட்டுறாங்க கிளிஸ் மாதிரி காசு. என்னது? ஆ.
என்ன பண்ணிருக்கணும்?
நீங்க அங்கனே உட்காந்துருக்க சேர்ல போய் உட்காருக்கணுமா?
தட்டு கொடுத்துருக்கணும்.
ஏம்மா நறுக்கு சாமி.
வாயில வைக்கிற கைய.
என்ன சாமி? ஆறா ஆறு.
இந்த பல்ல சின்ன
இந்த பல்ல வச்சு எந்த பல்ல பத்தியா இந்த பல்ல பத்தியா? பல்லு மலகி பல்லழகி பல்லழகி.
ஷார்ப்பா இருக்க மாதிரி.
ஆறு சாமி, ஏழு சாமி, எட்டு சாமி, சாமி, பத்து சாமி.
ஹைரா ஹைரா
யார் அது?
ஹைரா ஹைரா.
உங்க அம்மா சைக்கிள். ஏம்மா ஏம்மா இருடி.
உங்க அம்மா ஃபோன் பண்ணியா?
ம்ஹும். பண்ணலையே.
என்னடா தங்கம்?
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு கிளம்பியாச்சு. மணி இப்போயே அஞ்சு மணி.
யார் தூங்கு?
ஆறு புதிய கட்ட மாட்டாங்க இப்போதைக்கு.
அப்படிலாம் இல்லை, நல்லாத்தே இருக்காங்க. சிபி போயிட்டுறவா? இங்கே பாருங்க, ரெண்டு கட்டப்பை, ரெண்டுமே ட்ரெஸ்ஸு தான். ஒரு நாள் தங்குறதுக்கு ரெண்டு கட்டப்பை. ஹைரா ஹைரா போய்ட்டுறியா? போய்ட்டுறோம் சித்தப்பா. பாய் பாய், குட்டு பாய். ஏய் என்ன நடக்குது? ஹைரா கிளம்புவோமா? என்ன நாய் இப்படி வருது? கடிக்கிற நாயா?
கிளம்பிட்டாங்க.
ம் சரி போய்ட்டுறோம் சித்தி.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.